நான் எதுவும் பெருசாக பேச விரும்பல. காலையிலேருந்து நம்ம இன்னைக்கு எல்லாரும் வந்து எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து உட்காந்துருக்கோம். எல்லாருக்கும் ஒரு நல்ல கருத்து இன்னைக்கு எல்லாருக்கும் வந்திருக்கு. நம்மளே நிறைய பேர் தவறுகள் பண்ணியிருக்கோம். இனிமேல் எல்லாரும் மாற்றி அந்த தவறுகளை எல்லாம் திருத்தி எல்லாரும் சிறப்பான முறையில் இனிமேல் பிளாஸ்டிக்கு, அதே மாதிரி இந்த குப்பையை மக்கா குப்பை, மக்கும் குப்பை எல்லாம் தனித்தனியாக போட்டு எல்லாம் சிறப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு உறுதி எடுத்து முடிவெடுத்துக்கலாம். இந்த வாய்ப்பினை கொடுத்த மாநில தலைவருக்கும் மாநில செயலாளர் குணானனுக்கும் நன்றியை தெரிவித்து முடித்துக்கிறேன்.
காலையிலிருந்து நம்ம இதுவரைக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகள், கருத்தரங்கு. இன்றைய தினம் நம்மளுடைய நிர்வாகிகள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானங்கள் கொண்டு வரோம். அந்த தீர்மானங்களை மாநில துணைத் தலைவர் சரவணன் அவர்கள் வாசிப்பார்கள். அதை வாசித்த பிறகு அதை நம்ம வந்து ஏற்றுக்கொள்வதா அல்லது அதில் ஏதாவது திருத்தம் செய்வதான்றதை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா அது பிறகு அதை கரவொலியுடன் ஏற்றுக்கொள்வோம்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு பிரிவின் மாநில தலைவர் திரு ஆர் பி கோபிநாத் அவர்களுக்கும், நம்முடைய அரங்கில் நம்மோடு இப்போது இணைந்திருக்கின்ற மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் டால்பின் ஸ்ரீதர் அவர்களுக்கும், மாநில செயலாளர்கள் திரு வெற்றிச்செல்வன், திரு R S K Arun Ambalam, Thiru M Gunasekar, Thiru R Venkatesulu, Thiru M Sathish Srinivasan, Thiru K Murthy மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்களுடைய சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு பிரிவின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று காலையிலிருந்து மாலை வரை மிக சிறப்பாகவும் நேர்த்தியுடனும் நடைபெற்ற இந்த பயிலரங்கத்தில் நிறைவாக எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் நான்கு. தீர்மானம் ஒன்று, உலக சுற்றுப்புற சூழல் தினமான ஜூன் ஐந்தாம் நாள் மரியாதைக்குரிய நமது பாரத பிரதமர் உயர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்கள் அனைவரும் தன் அன்னையின் நினைவாக ஒரு மரம் நட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
செய்தியா உங்களிடம் பேச வேண்டும் என்றால் முதல்ல பேச போவது, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எதை செய்தாலும் கூட அந்த மாநில அரசு தடுக்க வேண்டும் என்று முடிவு காட்டினார். உதாரணத்திற்கு பிரதமர் அவர்கள் இல்லந்தோறும் தேசிய கொடியை ஏற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. ஹர் கர் திரங்கா, ஒரு ஒரு வீட்டிலும் தேசிய கொடி. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லோரும் பொதுமக்கள் போய் தேசிய கொடி கொடுக்கிறோம், வீட்டுல ஏற்றுங்கன்னு அன்பான ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதுபோல பாரதிய ஜனதா கட்சி ஒரு பைக் ரேலி நடத்துறதுக்கு காவல்துறையிட்ட அனுமதி கேட்கிறாங்க. அந்த காவல்துறை வந்து எல்லா இடத்துலையும் அதை வந்து நிராகரிக்கிறாங்க. பைக் ரேலி நடத்தினா சட்டம் ஒழுங்கு கெட்டு போகும். அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சி உயர் நீதிமன்றத்திற்கு சென்று அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வாதாடிய பிறகு நீதியரசர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், குறிப்பாக நம்முடைய சுதந்திர தினத்தன்று, அதாவது நாளை, யார் தேசிய கொடி எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக செல்லலாம், பைக்கில் பேரணியா போலாம், தேசிய கொடியை அவமரியாதை செய்யாம மரியாதையோடு பொதுமக்கள் செய்வதற்கு எந்த இடையூறும் அரசு ஏற்படுத்தக்கூடாது என்பது இன்னைக்கு நம்முடைய உயர் நீதிமன்றம் ஒரு சாட்டை அடி தீர்ப்பாக திமுக கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் கோயம்புத்தூரை சார்ந்த நம்முடைய கட்சி நிர்வாகி உயர் நீதிமன்றத்துக்கு போனனால கோயம்புத்தூருடைய கமிஷனர், டெப்டி கமிஷனர் எல்லோருக்குமே இதுல வந்து உயர் நீதிமன்றம் ஆர்டர் கொடுத்திருக்கிறாங்க. நாளைக்கு நம்முடைய தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி எந்திரிச்சு இப்படி மத்தியானம் இப்படி நைட் இப்படி நான் கூட்டணி வைக்க மாட்டேன், கூட்டணி வைக்க நீங்களே சொல்லுங்க. ஒருத்தர் பத்து டைம் நான் கூட்டணி வைக்க மாட்டேன், நாளை காலையில கூட்டணி வைக்க மாட்டேன், மூணாவது நாள் கூட்டணி வைக்க மாட்டேன், பத்தாவது நாள் கூட்டணி வைக்க மாட்டேன்னா எங்களை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறாங்களான்னு சந்தேகம் இருக்கு. நாங்க வேண்டாம்னு வச்சுட்டோம், எங்க வேலையை பார்க்கிறோம். அதனால இந்த முன்னாள் அமைச்சர்கள், மதிப்புக்குரிய தலைவர்கள் எல்லாமே சொல்லுகின்ற கருத்து எனக்கே ஒரு காமெடியா இருக்கு. இது ஆச்சரியம் என்னன்னா, இது ஆச்சரியம் என்னன்னா, இது ஆச்சரியம் என்னன்னா, இது ஆச்சரியம். திருப்பூர் கூட்டத்துல நான் பேசிய பேச்சு பத்திரிகை நண்பர்கள் எல்லோருக்கும் தெரியும், கட்சி நண்பர்கள். இவர்களாகவே திருப்பூர் கூட்டத்தில் அண்ணாமலை அதிமுகவை பத்தி பேசினாரு. ஆனா அதிமுக என்கின்ற கட்சியை மறந்து ஒரு வருட காலம் ஆகுது. உண்மை சொல்ல போதும் எங்க வேலையும் நாங்க செய்யணும். அவரு மறுபடியும் அதிமுகவை பத்தி திருப்பூர் கூட்டத்துல பேசியிருக்காரா, நாம பதிலடி சொல்லணும்னு ஒரு நாலு அமைச்சர்கள் கிளம்பி இருக்கிறாங்க. அதனால் என்னை பொறுத்தவரை நாங்க எங்கள் இலக்கு திருப்பூருடைய பிரகடனத்தை அண்ணன் பார்த்தீங்க, மக்களுக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னு வச்சுட்டோம். ஐநூறு நாள் இருக்கு வேலை செய்ய போறோம். அதனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் சொல்லுகின்ற கருத்து எனக்கு நகைச்சுவையை மட்டும்தான் ஏற்படுது. தொடர்ந்து ஏன் பேசுறீங்க? நீங்க ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனியா நின்றுட்டீங்க, மறுபடியும் ஏன் எங்களை வம்புக்கு இழுக்கின்றீர்கள் என்றுதான் நான் கேட்கிறேன்.
அதே மாதிரி கூட்டணி சம்பந்தப்பட்டதான் எந்த வித கூட்டணியும் இல்லாமலும் அதிமுக வெற்றி பெற முடியும், கூட்டணியே இல்லாமல் வருகிற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் முன்னாள் அமைச்சர் பொன்னையனும் தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி
Zimbabwe cricket team world cup ஜெயிக்கணும்னு அவங்க தான் சொல்றாங்க. நான் நேபாள் அன்னைக்கு ஒரு பிரதமர் நேபாள் பிளேயர் சொன்னாரு, நாங்க ரெண்டாயிரத்தி அடுத்த வேர்ல்டு கப் நாங்க தான் ஜெயிப்போம். இந்த ஏதோ ஒரு நாடு சொன்னாங்க, உகாண்டா சொன்னாங்க அடுத்த ஒலிம்பிக்ஸ்ல ஐம்பது கோல்டு வாங்குறாங்க. ஏன்னா சொல்றவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நான் போய் சொல்லாதீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால் யாரு வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், செய்யட்டும், அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். அதை பற்றி நான் எப்படி கருத்து சொல்றது? உகாண்டா கூப்பிட்டு தம்பி உன் ஸ்ட்ரென்த் இவ்வளவுதான், இருக்கிறதே இவ்வளவு பேர் தான், நேபாள மக்கள் தொகை என்ன, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கேன்னு தெரியாதா? அதெல்லாம் நான் சொல்ல விரும்புறீங்கன்னா நேபாள் அதிக தங்கப்பதக்கங்கள் ஜெயிக்கணுமா, தயவு செஞ்சு நல்லா விளையாடுங்க, ஜெயிக்கணும்.
ராஜாஜியை விட திறமையானவர் எடப்பாடி பழனிசாமி. குளிர்ச்சிட்டு இல்லாத ஒரு மணி நேரம் நின்று பேசுவாரு, நினைவாற்றல் கொண்டவர்னு பொன்னையன் தெரிவிச்சிருக்காரு.
பொண்ணை என்ன மறுபடியும் கேமுக்குள்ள வரணும்னு நினைக்கிறார். அவர் ஆட்டத்துல இப்ப இல்ல. அண்ணன் பாக்குறாரு எப்படா ஆட்டத்துக்குள்ள வரலாம். அதனால நான் ஒரு தலைவரை பத்தி நான் தவறாலாம் சொல்லிங்கன்னா, எல்லாம் முன்னாள் முதலமைச்சர்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தகுதி அவங்களுக்கு இருக்கு. அதே போல பொன்னையன் ஐயா அவர்களும் மூத்த அமைச்சர். ஆனா இந்த கருத்தை நான் எப்படி பாக்குறேன்னா ஆட்டத்திற்குள்ளே வர வேண்டும் பாக்குறேன். அப்படிதான் நான் பார்த்து பாக்குறேன். மத்தபடி அவர் சொன்ன கருத்துக்களை பத்தி நான் கமெண்ட் பண்ண விரும்பலைங்க. நான் ஒரு தலைவரை பத்தி இன்னொரு தலைவர் சொல்றாங்க, நல்லதோ கெட்டதோ அவர்
இந்த ராஜாஜியோட ஒப்பிடுற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கான ஆற்றல் நினைவாற்றல் அவரோட திறமை இப்ப பேச வேண்டிய அவசியம் இருக்கு.
தலித்
அதை பத்தி
இன்னும் ஒரு ஒரு வாரம் பொறுங்கண்ணே, வேற வேற தலைவர்கிட்ட ஒப்பிடுவாங்க, அப்புறம் மொத்தமா பேசிக்கலாம். ஏன்னா ஆட்டத்துக்குள்ள வரணும்னு முடிவு பண்ணிட்டா ராஜாஜி ஐயா வச்சு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்து புரட்சி தலைவர் ஐயாவோட ஒப்பிடுவாங்க. நீங்க வெயிட் பண்ணுங்க, அதான் மொத்தமா ஒரு வாரம் கழிச்சு பேசிக்கலாம். மொத்தமா ஒப்பிட்ட பிறகு எங்க கருத்து சொல்றேன்.
தலித்துகள் முதலமைச்சர் ஆகிறதுக்கான சூழலே இல்ல, தலித்துகள் முதலமைச்சர் ஆகிறதுக்கான சூழலே இல்ல அப்படின்னு விசிக தலைவர் திருமாவளவன் சொன்னதை வந்து திரு சீமான், கார்த்தி சிதம்பரம் அவங்க எல்லாருமே அதை ஏத்துக்கிறோம், அந்த அந்த கருத்து உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேடம் மேடம் தமிழ் தெரியும் மேடம்.
நீங்க
நான் சூழல் இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். நான் சூழல் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப மெச்சூர் ஆயிருக்கு. ஆஹ் குறிப்பா வந்து ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து தலித் அப்படின்னு ஒரு தலைவர் அடையாளப்படுத்திட்டா மற்ற சமுதாய ஓட்டு போட மாட்டாங்களா, அது போன்ற நல்லவர்களுக்கு வாய்ப்பு இல்லையா? நான் கண்டிப்பா நான் அப்படி பார்க்கல. இதெல்லாம் கக்கனையா வாழ்ந்த பூமி, நல்லவர்களுக்கு இங்க இடம் இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொஞ்சம் சீட் அதிகமா கொடுக்க.
ஓபன் பண்ணி ஓபன் பண்ணுங்க. நாமக்கல் நில்லுங்க, நாமக்கல் நில்லுப்பா. நாமக்கல் நில்லுங்க.
ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகே, நல்லா எடுத்துக்கலாம்.
கைக்கு வந்தாதான் நிலைமை.
ஆ ஓகேண்ணா.
போங்க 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 போங்க.
அண்ணா கொஞ்சம் பேக்கில் வந்துருக்கு, நான் சைடில் வந்துடுறேண்ணா. அண்ணா சைடாக வேணாண்ணா.
சரிங்க, ஓகே, வணக்கம் ஐயா, வணக்கம்.
இந்த பக்கம் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்படி திரும்ப திரும்ப திரும்புங்க அப்படியே. ஆ ஓகேண்ணா.
பாத்துங்க பாத்துங்க.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ ஓகேண்ணா. ஓகே ஓகே. அப்படியே இருண்ணா. ஓகே.